இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, அடம் பிடிக்க தெரியணும். நாம் பிடிக்கிற அடத்துல தான் நமக்கு அது எவ்வளவு பிடிச்சிருக்குன்னு தெரியும். இந்த வரிகளை எங்கேயோ கேட்டது போல தோன்றுகிறதா? ஆம், கனா திரைப்படத்தில் கதாநாயகியின் தாய் கதாநாயகியிடம் கூறுவார்கள். ஆம், வாழ்க்கையில் பல நேரங்களில் அடம் பிடிக்க தெரிய வேண்டும். உயர்ந்த குறிக்கோள், உயரிய லட்சியம் என நம்மில் பலர் முடிவுகளை நன்றாகத்தான் எடுக்கிறோம். ஆனால் அந்த இலக்குகளை நோக்கிய வழி என்பது கரடு முரடாகத்தான் இருக்கும் என்கிற உண்மையை உணர மறுக்கிறோம். இலக்கு உயர்வானதாய் தேர்ந்தெடுப்போம். அதே சமயத்தில் அதை நோக்கி செய்யப்போகும் பயணத்தின் பாதை மிக எளிதானதாக, குறுகியதாக, பள்ளமேடுகள் அற்றதாக இருக்க வேண்டுமென நினைக்கிறோம். அப்படி இருக்கும் வழி எப்படி நன்மை பயப்பதாக இருக்கும் என்று நேர்வழி பயணம்தானே நம்மை நிலையான வெற்றிக்கு அழைத்துச் செல்லும். நேர்வழி பயணம் கடினமானது தான். பல தடைகள் வரும், பல தோல்விகள் நம்மை தழுவிடும். இருந்தாலும் அனைத்திலிருந்தும் மீண்டு சென்று இலக்கை அடைவதை தான் நிலைத்த நீடித்த வெற்றி என்போம். பள்ளியில் இவன் எதற்கும் உதவாதவன் என அவரது ஆசிரியர்களால் சாடப்பட்டவர் தான் தாமஸ் ஆல்வா எடிசன். அப்படி உடைக்கப்பட்ட அவர்தான் பின்னாளில் தனது விடாமுயற்சியால் பல தோல்விகளுக்கு பிறகு போனோகிராப், மின்சார விளக்கு என 1000க்கும் மேற்பட்ட பொருட்களுக்கான காப்புரிமைகளை வைத்திருந்தார். குழந்தைகளின் சொர்க்கமாக இன்று இருக்கும் டிஸ்னி வேர்ல்டை உருவாக்கிய வால்ட் டிஸ்னி முதலில் அவர் வேலை செய்த இடத்தில் உனக்கு கற்பனை திறனே இல்லை, உன்னால் எதையும் பெரிதாக செய்ய முடியாது என்று நிராகரிக்கப்பட்டவர்தான். அவர்கள் பேச்சை கேட்டு தான் தோல்வியடைந்ததாக அவர் நினைத்து மூலையில் அமர்ந்திருந்தார் என்றால் இன்று அவரால் டிஸ்னி எனும் மாபெரும் குழந்தைகள் உலகத்தை உருவாக்கி 22 ஆஸ்கார்களை தனதாக்கிக் கொள்ள முடிந்திருக்காது. நாம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் இவர்களைப் போலதான். வெற்றியின் தேடலின் போது தோல்விகள் நம்மை அலையா விருந்தாளிகளாய் வந்து ஆற தள்ளிவிடும். அந்த சமயம் மூச்சு முட்டி, ஐயோ போதும், இனி என்னால் முடியாது, நான் அழிந்து விட்டேன், அவ்வளவுதான் என நொறுங்கி விழும்போது தான் சிறு குழந்தைகளைப் போல அடம் பிடிக்கும் மனம் நமக்கு தேவைப்படுகிறது. அட, இந்த காரியத்தை என்னை தவிர வேறு எவனாலும் வெற்றிகரமாக முடிக்க முடியாது, நான் தான் இதற்கு சரியான ஆள் எனும் மனநிலை மட்டுமே நம்மை உயர்த்திவிடும், ஏணியாக உருவெடுக்கும். அந்த சமயம் நாம் நினைத்த ஆசைப்பட்ட அந்த காரியம் வேண்டுமென திடமாய் அடம்பிடிக்கும் அந்த மனநிலைதான் வழியில் வரும் ஓராயிரம் தடைகளை தகர்த்தெறிந்து அந்த வெற்றியை நம் வசம் கொண்டு சேர்க்கும். ஸோ அடம் பிடிக்க பழகுங்கள். வெற்றி கிடைக்கும் வரை மட்டுமல்ல, மீண்டும் மீண்டும் வெற்றியை சொந்தமாக்கி கொண்டே இருக்கவும் அடம் பிடிக்க பழகுங்கள். நான் நினைத்த என் வெற்றி எனதாக மாறியே ஆக வேண்டும், அதை பற்றிய மாற்று சிந்தனையே இல்லை என உங்களுக்கு நீங்களே அடம் பிடித்து சொல்லுங்கள். வெற்றி உங்கள் காலடியில். வாழ்க்கை நிற்கட்டும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.